Hi friends, welcome to SS Queen channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான பாகக்காய் ஃப்ரை தான் எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இது ரெண்டு பாவக்காவை நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, உள்ளே இருக்கிறத குடஞ்சி எடுத்துகிட்டு நம்ம அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இதோடைய ஃபுல் பெனிஃபிட்ஸுமே நம்மளுக்கு கிடைக்காது. முக்கியமாக டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அந்த உள்ளே இருக்கிறதையும் சேர்த்து தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தே ஆகணும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு அதில் இன்சுலின் கண்ட்ரோல் பண்ணுற அந்த இதுவே இருக்குது. நம்ம டேஸ்ட்டுக்காக நம்ம அதை எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரை பண்ணோம்னா கசப்பு குறையும். பட் ஆனால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அது சாப்பிட்றதுனால. அதனால் நான் கட் பண்ண மாதிரி உள்ளே இருக்கிறத லேயரை எடுக்காமல் கட் பண்ணிக்கிங்க. இதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு டீஸ்பூன், ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மசாலாஸ் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்து வதங்கி அதுக்கப்புறமா நம்ம பாகக்காய் சேர்த்து ஒரு 15 to 20 minutes நம்ம சிம்மில் வச்சு திறந்து திறந்து கிளறினோம்னாலே நம்மளுக்கு நல்லாவே குக் ஆகிடும். இது வீக்லி ட்வைஸ் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். வீட்டில் டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் நிறைய பேர் இப்போ வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்மளுமே இது ரெகுலராக எடுத்துக்கணும். சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கூட நம்ம பழகி தான் ஆகணும். இதை இது ஒரு மருந்தாக எடுத்துக்கிட்டு நம்ம சாப்பிட்லாம். இது எங்கள் வீட்டில் நானும் கண்டிப்பாக மந்த்லி ஒரு 4 டைம்ஸாவது நான் இதை வந்து செஞ்சுடுவேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அடிக்கடி சாப்பாட்டில் பாவக்காவை சேர்த்துக்குங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.